அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சாதாரணமாக தேடுவது என்ன? யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், பணத்தை தேடுகிறோம், படிப்பு, பட்டங்கள், பதவிகள், இன்பம், இப்படி பலவற்றை நாம் தேடுகிறோம் அல்லவா? இவை ஒரு வகையில் பார்த்தால் நியாயம்தான், நமக்கு இவையெல்லாம் ஓரளவு தேவை. ஆனால் இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம், இவை தவிர இதற்கு மேல ஒண்ணும் இல்லை என்று நினைக்கிற அளவுக்கு நாம் மயக்கம் அடைந்து விடுகிறோம். பணம், அதை நாம் இழந்து விட முடியும். படிப்பு, அதை நாம் மறந்து விட முடியும். மரியாதை, புகழ், பேர், அது இல்லாமல் போய்விட முடியும். ஆகவே இந்த வாழ்க்கையில, இந்த உலகத்துல இவை எதுவுமே நிலையானதல்ல. நம்முடைய இளமை நிலைப்பதில்லை, நம்முடைய அழகு நிலைப்பதில்லை, நம்முடைய பேரும் புகழும் என்றும் ஒரே சீராக இருப்பது இல்லை. ஆனால் இதுதான் வாழ்க்கை, இவை கட்டாயம் வேண்டும், இவை எப்படியாவது அடைய வேண்டும் என்பதற்காக என்னமெல்லாம் தில்லுமுல்லெல்லாம் செய்வதற்கு மனிதர்கள் முன் வருகிறார்கள் பார்க்கிறோம். இன்றைய அரசியல் பார்த்தோம் என்று சொன்னால் சரி, தன்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக என்னெல்லாம் கூத்து பண்ணுகிறார்கள் பார்த்தோம் என்றால் சிரிப்பாக இருக்கு. ஆகவே இந்த நிலையற்றவற்றை எப்படி யார் தேடுகிறார் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்று அவர்களை சொல்லலாம். ஆனால் நாம் கூட அப்படித்தான் இருப்போம். பல சமயங்களிலே நமக்கு நமக்கு ஜாதி பெருசாகிவிடும். நம்முடைய இறை அன்பை காட்டிலும் இறை நம்பிக்கையை காட்டிலும் ஜாதி பெரிது. அந்த முட்டாள்தனத்திலே நாம் மூழ்கி போயிருக்கிறோம். இப்படி எத்தனையோ வகையிலே நிலையற்றவை மீது நாம் பற்று கொண்டவர்களாக இருக்கிறோம். இந்த நிலையற்றவற்றிலிருந்து நம்முடைய பற்றுக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றி, கடைசியில முற்றிலுமாக அகற்றி நிலையானவற்றை தேடுவதற்கு நாம் முன்வர வேண்டும் என்று திருச்சபை இந்த தவக்காலத்தில் நாம் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது. செய்து பார்ப்போம், செய்ய வேண்டும்.